இலங்கையிலிருந்து இருகாம் இருகாம்னு ஒரு ஆள் கேட்கிறாரு, இணை கற்பிக்கும் இமாமை பின்பற்றி தொழக்கூடாது என்கிறீர்கள். அது கூடாது என்றால் பிதஅத்துகளை செய்து மதுஹபை ஆதரித்து மதுஹபு வழியை பின்பற்றும் இமாம்களை பின்பற்றி தொழலாமா? இவர்களை பின்பற்றி தொழுது இவர்களை நாம் இமாமாக ஏற்றுக்கொண்டால் அல்லாஹ் நம்மை குற்றம் பிடிக்க மாட்டானா என்று கேட்கிறார். அதாவது தொழுகையை பொறுத்த வரைக்கும் இணை கற்பிக்கிறவங்களை பின்பற்றி தொழக்கூடாது என்பதற்கு தான் நமக்கு ஆதாரம் இருக்கிறது. பல முறை நம்ம சொல்லி இருக்கிறோம். அப்ப இணை கற்பித்தல்னா என்ன? அல்லாஹ்வுக்கு நிகராக அல்லது அல்லாஹ்வுக்கு மேல இந்த நிலையில வந்து மற்றவர்களை வைப்பார்களே ஆனால் அவங்க வந்து இணை கற்பிச்சுட்டாங்க அப்படிங்கிறது தான் இணை கற்பித்தல்ங்கிறது. அதே நேரத்தில் ஒருத்தர் வந்து பிதத்தான நல்ல காரியங்கள் நினைச்சு ஒன்று செய்கிறாருன்னு சொன்னா அது கண்டிக்கத்தக்க ஒரு குற்றமே தவிர அது நிரந்தர நரகத்துல தள்ளக்கூடிய குற்றம் இல்லை. நரகத்துல தள்ளக்கூடிய குற்றம், நரகத்துல அது கொண்டே தள்ளும். ஆனா பர்மனன்ட் நரகத்துல எது தள்ளும்? அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிற காரியத்தை ஒருத்தர் செஞ்சால் அவர் நரகத்துக்கு போனார்னு வைங்க, நிரந்தரமா நரகத்துல இருப்பார். அந்த மாதிரி பிரிக்க வேண்டி இருக்கிறது. இப்ப வந்து ஒன்னு ஒன்னா இப்ப எடுப்போம். மதுஹபை பின்பற்றாங்க இல்லையா? மதுஹபை பின்பற்றக்கூடியவர்கள் இணை கற்பிக்கிறாங்களா இல்லையா? இதை முடிவு செஞ்சாதான். பிதஅத்து செய்யறாங்கிறதுனால நீங்க என்ன செய்யக்கூடாது, அவங்கள பின்பற்றக்கூடாதுன்னு முடிவெடுக்க கூடாது. ஏன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு பின்னாடி வந்து சில உமராக்கள், சில தலைவர்கள் வருவார்கள். அந்த தலைவர்கள் தான் பள்ளிவாசல்ல தொழுகையும் நடத்துவார்கள். அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா தொழுகையை ரொம்ப நேரம் தாழ்த்தி அவர்கள் தொழுவார்கள். அப்படி தொழுவார்களே ஆனால் நீங்கள் உரிய நேரத்தில் தொழுது விட்டு அவர்கள் தொழுவும் போது அதுலயும் போய் தொழுது கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப நேரம் கடத்தி தொழுவது வந்து ஒரு பிதஅத்து தான். அந்த பிதஅத்து செய்யற அந்த ஆள் நீங்க முதல்ல நீங்க தனியா டயத்துக்கு தொழுதுருங்க, முன்னேரத்திலேயே லேட்டா தொழுவிக்கிறாங்க இல்லையா, அதுலயும் போய் நீங்க சேர்ந்து கொள்ளுங்கள், அது உங்களுக்கு நஃபிலாக உபரி தொழுகையாக ஆகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப இதுல நமக்கு என்ன விளங்குது? அந்த பிதஅத்தான காரியத்தை செய்யற ஒரு ஆளை பின்பற்றுவதற்கு நமக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. அந்த தொழுகையில் பிதஅத்து இருக்கக்கூடாது. தொழுகையில் அவர் பின்பற்றக்கூடிய வகையில் நமக்கு பிதஅத்து இருக்குமேயானால் அதுல வந்து நம்ம ஃபாலோ பண்ற மாதிரி வந்துடும். அப்படி ஃபாலோ பண்ணாத வகையில அவர் அளவில் பிதஅத்து செய்யக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாரேயானால் அவரை பின்பற்றி தொழுவது நமக்கு என்ன இல்லை, எந்த வகையிலையும் நமக்கு தடை கிடையாது. ஆனா இணை கற்பிக்கிற ஆளை வந்து பின்பற்றக்கூடாது. இப்ப மதுஹபை பின்பற்றக்கூடிய ஆட்களை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அவங்கள நீங்க ரெண்டு வகையாக நீங்க அவங்களை பிரிக்க வேண்டி இருக்கிறது.
மதுஹபை பின்பற்றக்கூடிய உலமாக்களாக இருந்தாலும் சரிதான், பொதுமக்களாக இருந்தாலும் சரிதான், அவங்கெல்லாம் என்ன செய்யல, இரண்டு நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். எப்படி இரண்டு நிலை? ஒரு சாரார் இருக்கிறார்கள், குர்ஆன்ல இன்னதுதான் இருக்கு என்று தெரிந்தாலும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது இன்னதுதான் என்று தெரிந்தாலும், அதுக்கு மாற்றமாகத்தான் இந்த மதுஹபில் இருக்கிறது என்று தெல்ல தெளிவாக எடுத்து காட்டப்பட்டாலும் அவங்க சொல்லுவாங்க, குர்ஆன்ல இருந்தால் நான் பின்பற்ற முடியாதியா, ரசூலுல்லாஹ் சொன்னாலும் பின்பற்ற முடியாது, இமாம் சொன்னதான் பின்பற்றுவேன், அதனால நரகத்துக்கு போனாலும் பரவாயில்லை என்று பேசக்கூடியவர்களை நாம சந்திச்சிருக்கிறோம். அதாவது குர்ஆன்ல அல்லாஹ் ரசூல் சொன்னாலும் கேட்க முடியாது, இமாம் சொன்னா தான் கேட்பேன் அப்படிங்கிற நிலையில அவர்கள் பேசுவார்களே ஆனால் இவர்கள் அல்லாஹ் ரசூலுக்கு ஈக்குவலா அல்ல, அல்லாஹ் ரசூலுக்கு மேல கொண்டு யாரை வச்சு விட்டாங்க, இமாம்களை வைத்து விட்டார்கள். இந்த மாதிரியான சிந்தனையும் இந்த மாதிரியான போக்கும் இந்த மாதிரியான வாதமும் இந்த மாதிரியான பேச்சும் யாராவது செய்வார்களேயானால் இவங்களெல்லாம் நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறவர்கள் தான். இதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இது மாதிரியான ஆட்களை என்ன செய்ய முடியாது, பின்பற்ற முடியாது, பின்பற்றக்கூடாது. ஏன்னா இணை கற்பிச்சுட்டாங்க. அதே நேரத்தில் மதுஹப் பின்பற்றக்கூடிய சில பேர் இருக்கிறார்கள், அதிகமான மக்கள் இருக்கிறார்கள். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டா, மதுஹபுல உள்ளது குர்ஆன் ஹதீஸ்ல உள்ளது அவங்க சொல்றாங்க, குர்ஆன் ஹதீஸுக்கு மாத்தமாவெல்லாம் ஒண்ணும் கிடையாது, குர்ஆன் ஹதீஸை வந்து எங்களுக்கு விளங்க இயலல, அவங்க கொஞ்சம் நல்லா விளக்கி எடுத்தாலும் இந்த புரிஞ்சு சட்டத்தை சொல்றாங்க, அது குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையெல்லாம் இருக்குது என்று நினைத்து கொண்டு மதுஹபை பின்பற்றுவார்களே ஆனால் அந்த குற்றம் அவர்களுக்கு இருக்கிறது. சிந்திக்காம பின்பற்றுறதுனால அதுக்குரிய தண்டனை இருக்கிறது. அது இணை கற்பித்தல் ஆகுமா? அது நிரந்தரமான நரகத்தில் கொண்டே தள்ளுமான தள்ள, நரகத்துல தள்ளும். ஏன் நீ சிந்திக்கல? எத்தனையோ பாவங்கள் நரகத்துல தள்ளுமா இல்லையா? இணை கற்பித்தல் மட்டும் நரகத்துல தள்ளாது, பாவங்களும் நரகத்துல தள்ளும். இணை கற்பித்தல் வந்து நிரந்தர நரகத்துல தள்ளும். மற்ற பாவங்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு தண்டிச்சுட்டு பிறகு சொர்க்கத்துக்கு வர்ற மாதிரியான முறையில தள்ளும். இப்ப இவர் வந்து மதுஹபை பின்பற்றாரு, ஏன்பா இப்படி செய்யற, ஏன் தொப்புள்ள கை கட்டுறேன்னு கேட்கிறோம். அது வந்து மதுஹபுல இருக்குது. இல்லப்பா ஹதீஸ்ல இப்படித்தான் இருக்கு. இல்ல இமாம்கள் ஹதீஸ் இப்படி தான் சொல்லியிருப்பாங்க, எங்க இமாம் அறிவாளி தான், அவரும் ஹதீஸ்ல உள்ளபடி தான் சொல்லியிருப்பாரு அப்படின்னு நினைத்து கொண்டு அதை பின்பற்றுவார்களே ஆனால் அவங்க அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தாங்கன்னு சொல்ல முடியாது. மதுஹபை ஏத்துக்கிறாங்க, மதுஹபுல உள்ளது குர்ஆன் ஹதீஸ்ல உள்ளதுதான் அதுல இருக்கும். இது பொதுமக்களுடைய நிலைமை இப்படித்தான். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்த வரைக்கும் இந்த ஆலிம்கள்ல தான் குர்ஆனுக்கு மாத்தமா இருந்தாலும் நாங்க மதுஹபை தான் பின்பற்றுவோங்கிற கூட்டம் இருக்குமே தவிர பொது